ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான இரண்டாம் பத்தில் பத்தாம் திருமொழியில் நான்காவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். தேனுகன் ஆவி செகுத்து பனங்கனி தான் எறிந்திட்ட தடம்பெரும் தோளினால் வானவர் கோன்விட வந்த மழை தடுத்து ஆநிரை காத்தானால் இன்று முற்றும் அவை உய்யக் கொண்டானால் இன்று முற்றும். அசோதையே, பனை மரத்தில் மறைந்த தேனுகாசுரன் மாண்டு போகும்படி அரித்து அதன் பழங்கள் வீழ கழுதை உருவில் அங்கே வந்திருந்த அவ்வசுரனை சுழற்றி வீசி கொன்றான். அப்படிப்பட்ட திருக்கைகளால் தேவேந்திரன் ஆணையால் பெய்த மழையினின்று பசுக்களை காப்பாற்றும் பொருட்டு கோவர்த்தன மலையை எடுத்து கொடையாக பிடித்து காப்பாற்றிய கண்ணன் செய்கின்ற தீம்புகளால் இன்று அழிந்து விடுவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.